மூச்சு விடுறதுக்கு காத்தோட்ட இருக்கு பட்டி செருப்பால மண்டு பல ஏண்டா ஏடா நம்ம செய்யற கலப்புன வேலைக்கு காத்து தேவையாடா எவன் கண்ணுல யாரு பட்டா நம்ம போட்டு காத்தோடு போயிருந்தா ஹேய் ஒரு ஈரம்பு போறதுக்கு இடம் இல்லாமே எல்லா பலகையும் இருக்கு வச்சு கூட்டிட்டு வாடா பாடி சீக்கிரம் என்னமோ அசைஞ்சுட்டு வர்ற என்ன கொண்டு விட்ட கடலண்ணை கடண்ணை நல்ல இங்க எங்க இருக்கு எங்கருக்கு கடலெண்ணையை ஊட்டு சீக்கிரம் இப்ப எதோட என்ன கலந்தீங்க ஏண்டா நல்லெண்ணெய்ல கடல் எண்ணையை கலக்கிறோம் இப்படி கலப்புறம்ன்னா நம்ம உருக்குடுவோமா ஏன்டா இத்தனை நாளா இப்படி தானடா கலந்துட்டு இருக்கிறோம் நீங்க மாத்திரமா மூணு நாற்று அத்தனை நாளை பிடிச்சா கடல் எண்ணெயை கலக்க கடல் எண்ணெய் கூடி

இவன் சொல்றபடியா கரடி எப்படி களிமண்ணு உன்னை எந்த முட்டா பாயம் சொன்னா நீங்க ஒரு நாளைக்கு பத்து வாட்டி களிமண்ணு களிமண்ணு கூப்பிடுறீங்களா உளுந்துல கலக்கற களிமண்ண கேக்குறாண்டா ஐயோ உங்களுக்கு புத்தியே வர மாட்டேங்குது எங்க உளுந்துல போய் களிமண்ண கலப்பாங்களா களிமண்ணுல உளுந்த கலந்தா தான் அசலாவது கட்டி வர ஐயோ ராஜா நீ செய்யா நீ செய்யலாம் நீ ஊத்து நீ ஊத்து நீ போடுற அடியா நீ ஊத்து நீ கடா கலப்படம் கலப்படம் எங்கும் எதிலும் கலப்படம் அதை எடுத்து சொன்னாலே புலப்படம் கலப்படம் கலப்படம் எங்கும் எதிலும் கலப்படம் அதை எடுத்து சொன்னாலே புலப்படம் கலப்படம் கலப்படம் என் வீட்டை நிமித்த சதுர எடுக்கிறேன்னா கழிவண்ட பயிர நான் ஹீரோ குறை உள்ள உள்ளே கலப்பட பண்ணிட்டு இருக்கிறேன் நீ ஊருக்கே கேட்கப்படியா ரேடியோவை திறந்துட்டு கலப்படம் பார்த்து போட வைக்கலா அப்படின்னு இப்படி பயந்து பயந்து கலப்படம் பண்ணி கொள்ள கொல்லாவடிச்சு யாருக்காக சேர்த்து வைக்கிறீங்க தங்கச்சி என்னைக்குமே வாயை தொடர்ந்து பேச மாட்டேங்குது என்றைக்காவது வாயை தொடர்ந்து பேசிக்கலாம் நீங்க நாக்கை புரியிடு சாகிற மாதிரி ஒரு வார்த்தை கேட்டுருது முடிஞ்சிக்கீங்க போனாங்க உள்ளது ஐயா

உமா கடைக்கு எப்படி வந்தது ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்தா எவனோ கொடுத்தா நீ வியாபாரம் பண்றதா சரி வியாபாரம் பண்ற இல்ல கலப்படம் இல்லாம பண்றியா கலப்படமா சத்தியமா கிடையாது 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 இந்த பால் போடுற சாப்பிட்டு எத்தனை குழந்தைகளுக்கு வாந்தி பேதி எடுத்துட்டு தெரியுமா எவ்வளவு பேர் என் வீட்டுக்கு வந்து பரம்பராங்க தெரியுமா தம்பி எவனாவது வேண்டாதவன் வந்து சொல்லியிருப்பான்

சக்கரே இல்லையா உங்க கோட்டாவே ஸ்டாக்கு இருக்கா பாக்கி தம்பி தம்பி கோட்டாவில இருக்கு இருக்குல்ல இருக்கு மேட்டர் பண்றீங்க கொஞ்சம் அப்படி இப்படி கேட்டு பாருங்க கிடையாது அவன் தான் ஒரு முடி அரிசிக்கு முக்கிய போடுற

என்ன கூட்டம் கடை வச்சிருந்தப்ப ஊர்ல ஜனங்க குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு திருவிழா கூட்டம் மாதிரி வெளியூர் எல்லாம் வந்திருக்குது அது சரி சரக்கு சுத்தம் நியாய விலை ஏன் கூட்டம் யாராவது இப்ப என்ன பண்றது ஒரு காக்கா குருவி கூட வர நான் கவலைப்பட்டு

என்னைக்குமே சொல்றேன் தொழிலாளி எப்படி பட்டவனார் இருந்தாலும் விமோசிக்க கூடாது புரியுதா நீ ஏன் இன்னைக்கு முதலாளி இதே நிலம நீடிச்சா ரெண்டு நாள் நீ கடனாளி என்ன நான் என்னைக்குமே தொழிலாளி உன் தாய தேவை இல்லையா கூட்டம் கூட முதலாளி உங்க கடைக்கு பொட்ட கட்டுறதுக்கு பையன் ஆனீங்கல்ல கிர எட கிரா கோச்சி காலத்துடா கோச்சிகாதறா பிழைச்ச துணைக்கு நீ ஒருத்தன் மாற்றுறதா இருக்கிற மாட ராஜா உட்கார்ந்து உட்கார்ந்து கால் மேல கால் போட்டு அடியாய் ஐயோ படியா போட்டுக்க

நான் தூண்டி போட்டு பிடிக்கணும் நினைச்ச வேற குட்டி துள்ளி வந்து நம்ம கிடக்குது அதை நினைச்சு சந்தோஷப்படாமல் எட்டு நூத்தி ஒன்பது பதினொன்னு அந்த கல்யாணத்துல மீன்கள் நீ சுற்றி அறிவிய கிடையாது மிச்சத்தை எடுக்கிற பக்கம் அம்மா குண்டா அவங்க எடுத்தது போக ஸ்வச்சத்துல தான் கல்யாணமே நடந்திருக்கு இவ்வளவு அடிக்கிட்டு வரைய நம்ம வீட்டுல எந்த குழந்தை குத்தி இருக்கு திங்க இருக்கு நம்ம மணி கடை படுத்து போச்சே இதெல்லாம் கலப்படம் இல்ல சுத்தமான நெய்யில செஞ்சது பாருங்க லட்டு பத்து பைசா ஜாங்கிரி பாய்ச்சி பைசா கொண்டு போய் கடையில போய் விட்டா அவன் அள்ளிட்டு போயிருவாட்டா உங்க மூளை இருக்க கொஞ்சம் மூளை இருக்கடா உனக்கு அதுவும் கிடையாது எந்த கலப்பு கிடையாது அஞ்சு பைசா பத்து பைசா பிக்கிறாங்க இதெல்லாம் சுத்தமான நெய்யா செஞ்சதாக்கும் எல்லாத்தையும் வீட்டு கத்துட்டு போய் வேலைய நான் தான் சொல்லுவேன் அது தின்னு பாத்துட்டு இன்னுமா அடியே சி சி எவனாவது பாக்குற வெச்சி இருக்க போறாண்டி சீக்கிரம் போறப்படு ஐயா ரொம்ப நல்லா இருக்கு பொண்ணை கல்யாணம் பண்ணி விட்டு போறோம் அது புத்தி வங்கி சொல்ல வேண்டாம் சீக்கிரம் கூப்பிட்டு சொல்லுவே அட்டா ஊட்டை அம்மா லலிதா லலிதா இந்த பாருமா நான் சொல்றத நல்லமா கேளு பெரிய வீட்டு நல்ல கவனம் வச்சுக்கோ மோதரா நான் தான் மொச்சக்கட்டேன் இன்னொரு முக்கியமான விஷயம் போருமே

நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க நான் புகுந்திருக்கேன் பாருங்க இந்த வீடுதான் எனக்கு சொந்த வீடு இந்த வீட்டு சுகந்தத்துன்தான் எனக்கு பிரித்து என்ன பாக்குறேங்கிற ஆசை உங்களுக்கு வந்தா ஒரு ஆளை விட்டு அனுப்புங்க நான் அங்க வந்து உங்க வீட்டுல உங்க ஆசிரியரை பத்து நாளைக்கு இருந்துட்டு வர்றேன் அதை விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு மட்டுமல்ல இந்த தெரு பக்கம் கூட வரப்போடாது ஆமா ஐயோ இந்த லாடு லெட்டர்னு கேட்டு போக போனீங்க வித்தியாசமா நினைக்க கூடாது

உனக்கு என்ன வேணா என்ன சொல்லிட்டேன் படிச்சு பார்த்து இதுல இருக்கிற சாமான போடும் மனசுக்கு ஏத்த மாற்ற இது மொழதா இல்ல ஒளி என் பொண்டாட்டிய பார்த்தா பொண்ணா தெரியலையா திருஷ்டிய சுத்தி தேங்காய் இவ தலையில போட்டு நொறுக்குங்க ஆமா தேங்காய் ஏன் தலையில போட்டு நொறுக்குங்க பூசணிக்காய இவர் தலையில போட்டு உடைங்க போக்கத்து மனுஷன கட்டிக்கிட்டு உங்ககிட்ட நேர் படலாம் செய்துட்டு போணும் பாரு ஏன் புத்தி சொல்லணும் பொண்ணு வல்ல போங்கடி ஏண்டி தனியா தான் ஆயிரம் பேசற அந்த பொம்புள புள்ளங்களுக்கு முன்னாடி என்ன கேள்வியே கேட்டுப்ட்டே என்ன கேட்டே போக்கத்த மனுஷன்னு சொன்னியா இல்லையா சொன்னே ஏண்டி அப்படி சொன்னே சொன்னே பெரிய மூதை வீட்ல புள்ளையும் புரக்காது புரண்டால காள அடிச்சிட்டு இருக்கேன் அத காதுலயே வாங்காம வந்து தாரு எனக்கு முன்னால கய்ய வீசிட் வண்டில ஏறி வந்து தாரு ஏண்டி நானே தான் எவ்ளோோ கேட்டேன் முதல்ல நம்ம பொண்ணு வர மாட்டேன்னு பொண்ணு வரலன்னா சவுட்ல உடனே குடு tava இழுத்து பண்ணி வண்டில உட்காரட்டிட்டு வச்சிருக்கணும் ஏ அத நீயே செஞ்சிருக்காமே நீ ஆம்பளை நீ நீங்கயே வந்தீங்க இந்த ஆம்பளைன இன்னு வேற என்ன சொல்லாதே சொல்லுவே எங்க சொல்லு பாப்போம் சொல்லுவே சொல்லுดิ பாப்போம் சொல்லு இவர் ஆம்பளையா பொம்பளையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நடு ரோட்டை தான் கேட்கலாமா வீட்டுக்குள்ள போய் அடிச்சுக்கோங்க அப்ப கூட இவர் தான் தோப்பாடுறது வேற விஷயம் இப்போ என்ன சமாச்சாரம் ஏன்றா பெரியவ தோசி அவளுக்கு கல்யாணமா இவ்வளவு வருஷம் ஆகி ஒரு பிள்ளையும் பிறக்கல அவ கண் பார்வை பட்டாலே நம்ம பொண்ணுக்கு பிறக்க போற பிள்ளைக்கு ஏதாவது வந்துடும் அதனால பிரசவத்தை நம்ம வீட்டுலயே வச்சுக்கணும் அதை பொண்ணை அழைச்சுக்கிட்டு வாங்க வாங்க நான் கதர்றேன் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஊமை மாதிரி ஏன் பின்னாலேயே வந்துட்டாரான் ஏமா நம்ம பெரியம்மா கண் பார்வை பட போறதுனால மட்டும்தான் நம்ம பொண்ணுக்கு பிறகு போகிற குழந்தை நினைக்காதுன்னு உங்க அபிப்பிராயமா ஆமாடா ஏ வே வே நம்ம பண்ணியிருக்கோமே பண்ணிருக்கமே இல்லை என்னடா பண்ணியிருக்கே சச்சேன் சும்மாய்யா ஏதாவது சொல்ல போகிறேன் பால் போடுறல காப்படத்தை கலந்து ஏயா ஆயிரக்கணக்கார குழந்தைங்க செய்தார் வராம நூற்று கணக்கார குழந்தைங்க குத்துயிரும் குழையருமா போய் சேர்ந்துருக்குது அந்த பாத்திரம் நினைக்கும்போது உன்னுடைய பரம்பரை வளர ஒரு குழந்தை நினைக்குமா ஏன் உனக்கு அப்படி அவன் சொல்ற விஷய்தான் நான் பண்ணிருக்கிறேன் டேய் எனக்கு பயமாக தான்டா இருக்குது

சந்தோஷமா பேசிட்டு இருப்பியா பொழுது போயிடும் வயசு போயிடும் பொழுது போறதுக்கும் சந்தோஷமா பேசுறதுக்கும் தோப்பு தரத்துக்கு போனோமா இந்த பாரு நமக்குன்னே முதலாளி வீட்டை காலி விட்டு போயிருக்காரு அம்மா கூட இல்ல வா பேசு பேசு பேசி தீத்துருவோம் இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வந்துடும் சும்மா கடை இதெல்லாம் நம்ம கடையா நான் சொந்தத்துல கடை வைக்கும் போது கடைக்கு கவலா நீர் உனக்கு கவலை நான் இருக்கிறேன் வெறும் குடையோட தானே வந்திருக்க போகும்போது ரொப்பி அனுப்புறவா வா உட்காந்து இது என்னத்துக்கு கூட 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 வீட ரொம்ப பேரு இந்த காலத்துல கல்யாணத்தை பண்ணிட்டு எப்படி எப்படி இருக்குன்னு தெரியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அந்த தொந்தரவு எல்லாம் நமக்கு இருக்க கூடாது புரியுதா சீட்டுக்குவோம் ஒரு ஒத்தியை பாத்துருவோம் அசதியான வீடு கிடைச்சிருக்குது நல்ல இடிச்சுவாய் முதலாளி வேற இருக்காங்க ஆமா கல்யாணத்துக்கு அப்புறம் நீ என்ன பண்ணுவேன் குடுத்தன பண்ணுவேன் இல்ல ஓடியா போவே எப்படி குடுத்தன பண்ணுவேன் கடன் வாங்கி குடுத்தன பண்ணுவேன் நாட்டுல அத்தனை பேரும் அதை தானே பண்ணிட்டு இருக்காங்க நம்ம எப்படி இருக்க போறோம் இப்போ காலையில எழுந்த உடனே நீ என்ன பண்ணுவேன் சாமியை கும்பிடுவேன் என்ன உற்றுவாய் ஏ

பாரு உனக்கு ஒண்ணுமே புரியல நான் புரிய வைக்கிறேன் இப்போ நீ தான் புருஷன் நான் தான் ஊர்ல தொலைவல வேலை பார்த்து கலப்பா வீடு திரும்பி வந்து பொண்டாட்டியை கூப்பிடுற எப்படி கூப்பிடுவேன் எவ்வளவு கலப்பா வந்து என்ன வேலை பாத்தீங்க

என் கட முதலாளிக்கு கல்யாணம் ஆய் இத்தனை வருஷமா என்னைக்காவது அவன் கொண்டாட்டி அவன் காலை இப்படி அபத்திருப்பாடா காதலிக்க தெரியாத கஞ்ச பய கொண்டாட்டி அவன் மாத்திரம் என்ன கலப்பட ஒண்ணுதான் தெரியும் கபோதி என்ன செருசு ஒரே அடுப்ப இருக்கு கொஞ்சம் கால அமுக்கேன் இன்னைக்கு நான்கா கால அமுக்கணுமா ஆகுது மண் பாத்து புத்தி வரலாண்ணா குத்தி வருது காலம் எது எனக்கு தெரியல உம் புரியோ பாரு கறையில முதலோடி இதான் ஒரு நாளை பார்த்தா நீ கடைக்கு வரணும் உங்க வீட்டுல அம்மா எல்லாம் நேரமா பார்த்தா நான் உங்க வீட்டுக்கு வருவேன் என்ன வேலை கூறிய வந்திருக்கேன் இந்த மாசத்துக்கு வேண்டிய சரக்கு பூரா எடுத்துறேன் அண்ணி போய் வீட்டுல அடுக்கு ரொம்ப இருக்கிறது

பார்த்துக்காய் ரய்யா வெக்கமாரா வெட்டமடா தெரியவன் ஐயையா வெட்டமரா வெட்டம் பெட்டரா போட போடாய்யோ பரவாயில்லையோ பேசிட்டேன் கசிக்க வெட்டியா விழுவா வெட்ட பெரிய ஆவண பட் ரசாணையா நீ என்ன ரெண்டு பக்கம் பேசுறேன் அடையா ஆணு எல்லா ஆள் வேற விட்டாள பாவி முத முத முதல்ல தூத்து கொடுத்த தலைவனை தீக்குலா வெக்கயா முள்ளா

ஆளைத்தான் வெட்டாங்க ஆளை வெட்டல பரப்பால் வெட்டான்